நெல்லை அருகே கேரளா மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட சம்பவம் தொடர்பாக இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். நெல்லை மாவட்டம் நடுக்கல்லூர், கோடகநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கேரளாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவியது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிலையில் அந்த கழிவுகள் கேரள மாநிலத்தில் உள்ள மருத்துவமனைகள், திரையரங்குகள் மற்றும் வணிக வளாகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து கொண்டு வந்து கொட்டப்பட்டதாக ஆய்வில் கண்டறியப்பட்டது. இந்நிலையில் மருத்துவ கழிவுகளை தரம் பிரித்து அப்புறப்படுத்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்ததுடன் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தவும் காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்நிலையில் சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி பதிவுகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்ட போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக சுத்தமல்லியை சேர்ந்த மனோகர், மாயாண்டி ஆகிய இருவரை கைது செய்துள்ளனர். விசாரணையில் பணத்திற்காக வாங்கிக் கொண்டு கேரள கழிவுகளை கொட்ட இடத்தை தேர்வு செய்து கொடுத்தது தெரியவந்தது. மேலும் நெல்லை மாவட்ட தடய அறிவியல் துறை அதிகாரிகள் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது கேரள மாநில முகவரியிடப்பட்ட கவர்கள் உள்ளிட்டவைகள் சேகரித்து எடுத்துச் சென்றனர்.